ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான one gram model combo sets collections தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த காம்போஸில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட்ஸாக வந்து ஒரு இயரிங்ஸ் கொடுக்க போகிறோம், ஃபார்மிங் இயரிங்கு. ஸோ எல்லா இந்த பேட்டர்னில் வரக்கூடிய எல்லா காம்போஸ்க்குமே உங்களுக்கு ஃப்ரீயாக அந்த மாதிரி இந்த மாதிரி எனி ஒரு இயரிங்ஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகான பேங்கிள் மைக்ரோ பிளேட்டரில் இந்த பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும், லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் செக்ஷன் மேலே ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் இந்த பேங்கிள்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இது ரேட் வந்து உங்களுக்கு three fifty rupees plus shipping charge. Full ஃபுல்லாக வந்து இது வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துரும் புக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஒரு பியூட்டிஃபுல் காம்போ பார்த்தீங்கன்னா பெண்டன்ட்டில் ஒரு லைக் எந்த உருவம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ எப்படி கோல்டில் ஒரு கட் ஒர்க் வருமோ அதே மாதிரியான கட் ஒர்க் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். செயின் வந்து we chain. ரொம்ப நாள் கழித்து இந்த செயின் வந்து ரீஸ்டாக்கிங் ஆயிருக்கு. இந்த செயின் மட்டுமே வந்து நம்ம பத்து படி செயின் வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துருப்போம். ஸோ இது ஃபுல் காம்போ செட்ஸ் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ we chain வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு நெக்லஸ் அண்ட் ஹாரம் ரெண்டுத்துலேயுமே வந்து we chain வருது. ஸோ ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். தங்கத்தில் வர மாதிரி தான் வரும். நெக்லஸ், அப்புறம் வந்து இதில் ஹாரம், அப்புறம் அப்புறம் வந்து இதில் வந்து கம்மல் வருது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா plus shipping charge, one three five zero plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வெறும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக ஃப்ரீ கிஃப்ட்ஸோடு வருது. சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Best best price. And என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தது red and white colour colours. இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே பார்க்கலாம் வித் ஃப்ரீ கிஃப்ட்ஸோட. இதிலே வந்து ரெட் வித் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸோட வருது. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. Red and ruby with white colour ஸ்டோன்ஸில். So finishing wise செம்மையாக ஒரு ஒரு டிசைன் ஒர்க் இருக்குது. இதில் சூப்பராக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு we chain வருது.
பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. Short plus long. And இதுக்கு மேட்சிங் தோடு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாத்துக்குமே வித் ஃப்ரீ கிஃப்ட்ஸோடு வருது. ஸோ இந்த இந்த ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கிற வரைக்கும் இந்த இயரிங் வரும். அப்படி இல்லைனா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு இயரிங் கண்டிப்பாக இது கூட வரும். ஆயிரத்தி முந்நூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வரும். ஒன் கிராம் மாடலில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்டு அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து வந்து ruby with green colour stones, அதாவது மல்டி கலர் ஸ்டோன்ஸு. இந்த இடத்துல ரூபி க்ரீன் கொடுத்துருக்காங்க. ட்ராப்ஸில் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் தோடு அண்ட் செயின், we chain செம்மையாக இருக்குது பாருங்கள். கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. எல்லாமே ஸ்லோவாக காமிக்கிறேன். இதுவுமே ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா, courier charge extra. One three five zero plus shipping. அடுத்த பேட்டர்ன், அடுத்த கலர் காம்பினேஷன் பார்க்கலாம். அடுத்து வந்து மல்டி. ஸோ ட்ராப்ஸில் எல்லாமே ஒயிட் கலர் தான் வருது மோஸ்ட்டாக. பட் உங்களுக்கு இந்த வி ஷேப்பில் இருக்க இடத்துல மட்டும் ஸ்டோன் வருது. ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து நிறைய பேர் உருவம் இருக்கிறது லைக் பண்ணுறது, உருவம் இல்லாமல் லக்ஷ்மி அம்மன் உருவம், பீகாக் உருவம் அந்த மாதிரி இல்லாமல் இதில் உங்களுக்கு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ஸில் வருது. இதில் உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ், ட்ராப்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. வித் ஃப்ரீ கிஃப்ட்ஸோட உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். மல்டி கலருமே வருது. I think four colours available இருக்குது. சேம் பேட்டர்னில் நாலு கலர் காம்பினேஷன், ஆயிரத்தி முந்நூற்றம்பது, கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா. ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பியூட்டிஃபுல் ஆஃபர்ஸ் அண்ட் சூப்பரான குவாலிட்டி ரியல் கோல்டில் வர மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு சூப்பரான நெக்லஸ் பார்க்க போகிறோம். இந்த நெக்லஸில் வந்து நம்ம லைக் நம்ம பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா ரூபி க்ரீனில் பார்த்துருப்போம். இதில் இப்போ கலர்ஸ் வந்திருக்குங்க. ஃபுல் ரூபியில் வந்திருக்கு. செம்ம அழகாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. குவாலிட்டியுமே அவ்வளோ அழகாக இருக்குது. மேட்சிங் தோடு, இது ஒரு டைமண்ட் ஷேப்பில் மேட்சிங் தோடு. ப்ளஸ் உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரூபி கலர் ஸ்டோன்ஸு, ஜிம்கா பேட்டர்ன்ஸ் செம்மையாக இருக்கும் இதோட குவாலிட்டி. ஸோ எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் கிடைக்கும். Eight eight ninety nine rupees plus shipping, eight double nine plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Eight double nine plus shipping charge, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் ஃபினிஷிங் எக்ஸலண்ட்டாக இருக்குது. அடுத்த காம்போ பார்க்கலாம். அடுத்து இந்த காம்போ வந்து ஃபுல்லாகவே ரீஸ்டாக்கிங் இது. ஸோ இது ஃபுல் ரீஸ்டாக் வந்துருச்சு. இந்த நெக்லஸ் டூ லைனில் நெக்லஸ் வருது. பெண்டன்ட்டில் உருவம் எதுவும் இருக்காது. கேரளா மாடல் காம்போ இது டூ லேயரில் வருது. அண்ட் அடுத்து இதிலே வந்து உங்களுக்கு லாங். ஸோ சேம் இதை நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம், பார்க்கலன்னா ஒரு வாட்டி பார்க்கலாம். சிம்பிள் அண்ட் எலகண்ட் டூ லேயரில் வருது. இந்த மாதிரி செமி பால் டைப்பில். அதுக்கப்புறமும் வந்து எக்ஸ்டென்ஷனில் வந்து ஒர்க் கொடுத்துருக்காங்க. சேம் கோல்டு கட் ஒர்க்கோடு வருது. சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்குது. So short and long ஷார்ட் லாங்கு அண்ட் இது கூட matching earring two thousand five hundred rupees sorry two six five zero plus shipping with ஸ்டட்டோட ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two six five zero plus shipping. Quality wise செமையாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து இன்னொரு காம்போவுமே உங்களுக்கு ரீஸ்டாக் வந்துச்சு. இதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வரும் உங்களுக்கு, இயரிங்கும் வரும், ப்ளஸ் நெக்லஸ் ஹாரம் எல்லாமே வரும். இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரீஸ்டாக்கிங் தான் உங்களுக்கு. பட் செயின் வந்து ரொம்ப எலகேண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஐட்டம் வந்து ரீஸ்டாக்கிங் சொல்லியிருப்பேன். ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இருக்குது. நெக்லஸ் வருது, அது கூட வந்து உங்களுக்கு ஹாரம் இயரிங் எல்லாமே சேர்ந்து வருது. செம்மையாக இருக்குது. இது கூட நல்ல ஒரு திக்னஸ், ப்ராடான ஒரு பெண்டன்ட், நெக்லஸ், ஹாரம் வித் இயரிங்கோட. ஸோ குவாலிட்டி ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு கோல்டு லுக்கில் வரும். நெக்லஸ், ஹாரம் அண்ட் மேட்சிங் தோடு சூப்பராக இருக்குது. Two eight five zero plus shipping, ரெண்டாயிரத்தி எட்நூற்றம்பது கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.